Hi guys, welcome back to Mr Voice Over. இன்றைக்கி நம்ம இந்த எபிசோடோடைய பார்ட் 4 தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸ் எபிசோட்லாம் பார்க்காதவங்களுக்காக கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்துருங்க. அது போக போன எபிசோடில் எப்படி முடிச்சிருந்துருப்பாங்க, அந்த ஸ்பை வந்து தண்ணிக்குள்ளே விழுந்திருப்பான் இல்லையா? ஸோ அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ, ஹீரோயின், அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டுக்காரன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்திருப்பாங்க இல்லையா? அதுலேயும் அந்த ஃப்ரெண்டுக்காரன் நம்ம ஹீரோவை இரிட்டேட் பண்ணுற மாதிரியே பேசுகிறான். உன் டீமில் வந்து சேர்ந்துக்கவா, ஏன்னா நான் தோத்துருவேன்னு பயமாக இருக்குன்ற மாதிரி அப்படியே பேசிக்கிட்டே எல்லாருமே பார்த்தீங்கன்னா தண்ணியை பார்க்குறாங்க. ஸோ பார்த்துட்டு இந்த இடத்துல இருந்து அந்த ஸ்பை வந்து எப்படி எந்திரிச்சு போயிருப்பான். ஸோ ஆக்சுவலாக ஸ்பைனா அந்த ரிசர்ச்சர் தான். அதாவது இவங்க கம்பெனியில் வேலை பார்த்துட்டு அந்த ரிப்போர்ட்டை எடுத்து ஆப்போசிட் கம்பெனிக்கு கொடுத்தவன் தான். ஸோ அவனை தானே தேடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவன் இந்த தண்ணிக்குள்ள விழுந்தா கண்டிப்பாக செத்து போயிருப்பான். ஒருவேளை நீச்சல் தெரிஞ்சாலுமே இங்கிருந்து ரொம்ப தூரம்லாம் போக முடியாது, இங்கே இருக்கிற ஃபுட்டேஜ்லேயே மாட்டியிருந்திருப்பான். ஸோ எப்படி என்னன்ற மாதிரி புரியாமல் இருக்க உடனே இவங்க பார்த்தீங்கன்னா சரி ஓகே, ஃபர்ஸ்ட் அந்த ஸ்பை பார்க்கறதுக்கு எப்படி இருப்பான்றதை நம்ம செக் பண்ணலாம், நம்ம கம்பெனிலேயே அவனுடைய ஃபுட்டேஜ் ஏதாவது இருக்கும்ல அப்படின்னு அந்த மேனேஜர் கிட்ட கேட்க அவனும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்டேஜை போட்டு காட்டுறான். ஸோ அந்த ஃபுட்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைன்றவன், அதாவது இவங்க கம்பெனியில் வேலை பார்த்தவன் நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கிறான். ஸோ இதெல்லாம் காமிச்சு இவன் இன்னுமா உயிரோடு இருப்பான்னு நம்புறீங்க, சரி என்னமோ சீக்கிரமாக உங்களுடைய ரிப்போர்ட் வந்து முடிங்க, யார் இந்த கேஸ்க்கு சம்மந்தப்பட்ட அதிகமாக தராங்களோ அவங்களுக்கு அதிக பாயிண்ட்ன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ நம்ம காய்ஸ் எல்லாம் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பெருசாக இருக்கிறவன் நீச்சல்லாம் அடிக்க முடியுமா, அதெல்லாம் கஷ்டம்ப்பா, பாத் டப்லேயே அவனால நீச்சல் அடிக்க முடியாது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அங்கே நம்ம புது பொண்ணு இருக்கா இல்லையா, அவ வந்து அந்த ஸ்பையோடைய வாட்சை வந்து பார்க்குறா. பார்த்துட்டு இது வந்து வாட்டர் ப்ரூஃபோடைய வாட்ச், ஸோ இது வந்து பெரிய பெரிய டைவர்ஸ் வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னதும் இதை கேட்டதுமே இவங்க எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. அப்போ கண்டிப்பா இவன் பக்கத்துல சுத்தி எங்கேயாவது தான் எந்திரிச்சிருக்கணும், ஸோ நான் வேகமா கிளம்புறேன்ற மாதிரி ஹீரோயின் வந்து கிளம்புறா. நம்ம ஹீரோவும் அடி பாவி எல்லாரும் முன்னாடி இதை சொல்லிட்டியே, சரி ஓகே நீ ப்ரொஃபஷனல் டைவர்ஸ் கிட்ட விசாரி, நானும் போயிட்டு அந்த ஃபுட்டேஜ் சென்டருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா கார் எடுத்துட்டு கிளம்புறான். ஸோ முன்னாடி பாத்தீங்கன்னா ஹீரோயின் வேகமா போயிட்டு இருப்பா இல்லையா, அவளை அசால்ட்டா அந்த ஃப்ரெண்டுக்காரன் தாண்டி போறான். அடே நான் தாண்டா ஃபர்ஸ்ட் போகணுன்ற மாதிரி ஹீரோயின் சொல்ல, அடுத்தது பின்னாடியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் வரான். அவன் வேகமா ரெண்டு பேரையும் தாண்டி போயிடுறான். கடைசியா எல்லாருமே அந்த சிசிடிவி சென்டருக்கு வந்துடுறாங்க. அங்க வந்து அவங்க கிட்ட இந்த மாதிரி சரௌண்டிங்ஸ்ல இருக்கிற எல்லா ஃபுட்டேஜும் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ இவங்க வந்து பெரிய கம்பெனிலேருந்து வந்திருக்காங்க இல்லையா, அதனால அவங்களும் இதை வந்து சீக்கிரட்டாக வச்சுக்கோங்க, யார்கிட்டையும் கொடுத்துறாதீங்க அப்படின்னு ஒரு ஹார்ட் டிஸ்கையும் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஹார்ட் டிஸ்க் எடுத்துட்டு போய் இவங்க ஒரு ரூம்ல உட்காந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோயின் வந்து என்ன இவ்வளோ கான் இருக்குது, இதை எப்படி தேடி முடிக்க முடியும் அப்படின்னும் போது இந்த ஃப்ரெண்டுக்காரனும் இது ஒவ்வொன்றா தேடுறதுக்குள்ள விடிஞ்சிரும், நான் ஒன்று பண்ணுறேன், நான் ஃபர்ஸ்ட் தேடுறேன், நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னும் போது ஹீரோ வந்து ஆட்டையை போட்டு போகிறதுக்கா, அதெல்லாம் தர முடியாது, மொத்தமாகவே பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் கஷ்டப்படுறீங்க, நான் உங்களுக்காக பார்த்து தரேன், ஏன்னா நீங்கள் தூங்கினாலும் தூங்கிடுவீங்க, நான் தூங்காமல் இருந்து பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே நம்ம ஹீரோ மேலே வந்து சாய ஹீரோ மண்டே அப்படியே தள்ளி விட்டுறான். அது வந்து அப்படியே ஃப்ரெண்டுக்காரன் மேலே வந்து விழுது. ஸோ ஃப்ரெண்டுக்காரனும் தள்ளி விட இப்படி மாற்றி மாற்றி ஹீரோயினை தள்ளி விட்டுட்டு இருக்கிறானுங்க. ஆனால் ஹீரோயின் அவளுடைய கனவுல என்ன திங்க் பண்ணிட்டு இருக்கிறான்னா, அவள் மணப்பெண் கோலத்தில் இருக்கிற மாதிரியும் ஹீரோ இவளை பிடிச்சி இவ எனக்கு தான் அப்படின்னு இழுக்கிற மாதிரியும் ஃப்ரெண்டுக்காரன் இல்லை இல்லை எனக்கு தான் அப்படின்னு மாற்றி மாற்றி இழுக்கிற மாதிரியும் அவளுக்கு வந்து கனவு வருது. டக்குன்னு கண் முழிச்சு பார்த்தா ரெண்டு பேரும் கையை ஹீரோயினுடைய கன்னத்தில் வச்சிருக்கிறானுங்க.
அடியே இந்த மாதிரியா பண்ணுவீங்க அப்படின்னும் போது நல்லா தூங்குற அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பார்த்தீங்கன்னா 3 பேரும் அந்த ஃபுட்டேஜ் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கட் பண்ணால் அப்படியே ரொம்ப நேரம் போகுது. அடுத்தது பார்த்தா நம்ம ஹீரோவை அந்த ஃப்ரெண்டுக்காரனு தூங்கிட்டான். நம்ம ஹீரோயின் மட்டும் முழிச்சிருந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கிறா. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபுட்டேஜில் என்ன ஆகுதுன்னா ரொம்ப தூரம் தள்ளி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஃபுட்டேஜில் அந்த குண்டா இருக்கான் இல்லையா அந்த ஸ்பை, அவன் வந்து இந்த டைவர் சூட்டெல்லாம் போட்டுட்டு அப்படியே தண்ணிக்குள்ள இருந்து வெளியில வந்து பக்கத்தில் இருக்கிற கார்ல வந்து ஏறி போறான். அவ்வளோதான். கார் நம்பர் பிளேட் வந்து நம்ம ஹீரோயின் வந்து நோட் பண்ணிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டேன்டா, என்னையாடா வேணான்னு சொல்றீங்க உங்களுடைய டீம்ல, இப்போ பாரு நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போயிட்றா. ஸோ கட் பண்ண அடுத்தது அந்த இடத்துக்கு புது பொண்ணு வாரா. வந்து பார்த்தா இவங்க 2 பேரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அடே இது என்ன தூங்குறதுக்கான இடமா அப்படின்னு 2 பேரும் எழுப்பி விட அவங்களும் இங்க இருந்த ஹார்ட் டிஸ்க் எங்க, ஃபுட்டேஜ் எங்க அப்படின்னு தேடும்போது அதுல வந்து ஒரு நோட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நான் அந்த குண்டனை கண்டுபிடிச்சிட்டேன், அவனுடைய நம்பர் பிளேட் எனக்கு தெரிஞ்சிடுச்சு, ஸோ நீங்க நல்லா தூங்குங்க சரியா அப்படின்னு எழுதி வச்சுட்டு ஓடி போயிருக்கிறா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா அவளுடைய போலீஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர்கிட்ட அந்த நம்பர் பிளேட்டை கொடுத்து விசாரிக்க சொல்றா. அப்படியே அவங்க விசாரிக்கும் போது இந்த நம்பர் பிளேட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாதது, ஸோ இதை கண்டுபிடிக்க முடியலன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஹீரோயினும் ரொம்ப ரெக்யூஸ் பண்ணி கேட்டதுனால அந்த போலீஸ் ஃப்ரெண்டும் இந்த நம்பர் பிளேட்டை எப்படியாவது சரௌண்டிங்ல எங்கேயாவது சுத்திட்டு இருக்கான்ற மாதிரி நீங்க செக் பண்ணி தாங்க, இது ரொம்பவே எமர்ஜென்சி அப்படின்னு சொல்ல அவங்களும் சரின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு அதே நம்பர் பிளேட்டை காமிக்கிறாங்க. அந்த நம்பர் பிளேட்ல உள்ள கார் ஒரு பாலத்துக்கு கீழே யாருக்கோ வெயிட் பண்ணிட்டு இருக்குது. அப்போ ஒருத்தர் அந்த இடத்துக்கு வராரு. வந்து அந்த காருக்குள்ள இருக்கிறவரை அந்த ஸ்பையோடைய பேர் சொல்லி கூப்பிடுறாரு. உள்ள இருக்கிறவனை பார்த்தா குண்டாலாம் இல்ல ஒல்லியா இருக்கிறான். அவன் என்ன சொல்றானா, என்ன மறுபடியும் அந்த பேரை வச்சு கூப்பிடாத, நான் தான் என்னுடைய பேரை மாத்திட்டேன்ல அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கு தெரியுது அந்த ஸ்பை இருக்கான் இல்லையா குண்டன், அவன் தான் இதுன்ற மாதிரி. அது போக இப்போ ஒருத்தன் வந்து பேசிட்டு இருக்கான்ல, அவன் யாருன்னா ஆப்பனன் கம்பெனி இருக்குல்ல அந்த கம்பெனியோடைய லாயர். ஸோ அவர் தான் இவனுக்கு காசு கொடுத்து இந்த ஸ்பை வேலையை பார்க்க சொல்லியிருப்பார் போல. அது போக இப்பவும் எக்ஸ்ட்ரா காசு வந்து வாங்கிட்டு போறான். உடனே இதுக்கு மேலலாம் காசு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. ஸோ அவனும் சந்தோஷமா அப்படியே கார்ல அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டிராஃபிக்ல சிசிடிவி கேமரா இருக்கும் இல்லையா, அந்த கேமரா வந்து இவனுடைய நம்பர் பிளேட்டை ரெக்கக்னைஸ் பண்ணிடுது. அவ்வளோதான். இதை வந்து போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்துக்கும் அனுப்ப அவங்க இவனை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. காரை வந்து ஸ்டாப் பண்ணுங்க, உங்ககிட்ட விசாரிக்கணும் அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் அவனை பிடிச்சிட்றாங்க. ஸோ கட் பண்ண இந்த விஷயம் நம்ம ஹீரோயினுக்கு தெரிய வர வேகமாக ஸ்டேஷனுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கிறா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோவையும் ஃப்ரெண்டுக்காரனையும் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் எங்க போயிருப்பா, அவ வந்து கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போயிருப்பா, நம்ம இந்த சியோல இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷனையும் செக் பண்ணி பார்க்கணும், எங்கேயாவது தான் சுத்திட்டு இருப்பா, நம்மளே ஏமாத்திட்டு போலான்னு பாக்குறாளோ அப்படின்னு அந்த போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியில வரவும் கரெக்டா நம்ம ஹீரோயின் என்ட்ரி கொடுக்குறாங்க. நீங்க என்னடா இங்க பண்ணிட்டு இருக்கீங்க, ஒருவேளை அந்த ஸ்பை அரெஸ்ட் பண்ண விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சா முன்னாடியே அப்படின்னு சொல்ல, என்னது ஸ்பையை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சாக்காக்குறாங்க. ஐயோ நான் தான் உளறிட்டானா அப்படின்னு ஹீரோயின் சரி ஓகே நான் தான் அதை கண்டுபிடிச்சேன், ஸோ எனக்கு தான் அதிக பாயிண்ட் உண்டு அப்படின்னு சந்தோஷமா உள்ள போக உடனே வேகமா நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை போய் கட்டி பிடிச்சிட்டு அப்படி சொல்லாத, நீ என்னுடைய டீம்மேட் தானே, அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பின்னாடியே வந்து நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் கட்டி பிடிச்சிட்டு நீ இல்லாமல் நம்ம டீம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி ஐஸ் வைக்க நம்ம ஹீரோயின் ரெண்டு பேரையும் அடிச்சு தள்ளிட்டு போங்கடா அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஸ்டேஷனுக்குள்ளே வரா. உள்ள வந்து பார்த்தா ஒல்லியா ஒருத்தன் இருக்கிறத பார்த்து இவனா அந்த குண்டன் இவன் இல்லையே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லும்போது அதுக்கு போலீஸ்காரரும் அந்த லைசன்ஸ் பிளேட் வச்சிருந்தது இவர் தான் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட அந்த காரை வித்தது யாரு அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, இதை நான் ஆன்லைன்ல வாங்கினேன் அப்படின்னதும் உடனே இவங்க அந்த ஃபுட்டேஜை காமிச்சு இவரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா இந்த குண்டன் தான் என்கிட்ட காரை வித்தான் அப்படின்னு நைஸா பொய் சொல்றான். பொய் சொல்லிட்டு ஏன் சார் இவன் ஏதாவது தப்பு பண்ணிட்டானா அப்படின்ற மாதிரி கேட்குறான். உடனே போலீஸ்காரரும் சரி உங்களுடைய ஃபிங்கர் கொடுங்க, ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபிங்கர் பிரிண்டை பார்த்தா ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகிருக்குது. இல்லை சார் நான் கார்பெண்டராக இருக்கிறேன், அதனால என்னுடைய கை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டான். உடனே போலீஸும் சரி நீங்கள் இந்த மாதிரி அன்ரிஜிஸ்டர்டு வண்டி ஓட்டினதுனால ஜெயிலில் இருக்கணும், அந்த ஸ்பையை கண்டுபிடிக்கிற வரை நீங்கள் இங்கே தான் இருக்கணுன்ற மாதிரி அந்த ஸ்டேஷனில் உள்ள செல்லை வந்து அடைச்சி வச்சிட்றாங்க. இங்கே நம்ம ஹீரோ ஹீரோயின் ஃப்ரெண்டுக்காரன்னு மூணு பேருக்கும் பல்பாயிடுது. அதனால அடுத்தது என்ன பிளான் போடலாம், எப்படி அந்த ஸ்பையை பிடிக்கிறது இவன் மூலமா அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கட் பண்ணா அடுத்தது ஆஃபீஸை தான் காட்டுறாங்க. அங்கே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இருக்கும்போது மாமாக்காரர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள நீங்கள் உங்கள் ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும். யார் ரிப்போர்ட் வந்து இங்கே நாங்கள் வந்து விசாரிச்சிருப்போம்ல, எங்களுடைய டிபார்ட்மெண்ட் கூட மேட்ச் ஆகுதோ அவங்க வந்து அதிக பாயிண்ட்ஸ் எடுத்த மாதிரி, ஒருவேளை அந்த அளவுக்கு ரிப்போர்ட் இல்லைன்னா நீங்கள் அவ்வளோதான், உங்களுக்கு பாயிண்ட் வந்து அவ்வளோவா கிடைக்காதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ எதுக்கு இந்த பிளான்னா அந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட தான் ஆல்ரெடி இந்த மாமா வந்து பென்ட்ரைவ் கொடுத்துருப்பார் இல்லையா அந்த கேஸ் சம்மந்தப்பட்டது அப்படின்னா அவனுடைய ரிப்போர்ட் தானே கரெக்டாக வரும், அதுக்காக. ஸோ நாளைக்கு 6 மணிக்குள்ளே நீங்கள் வந்து இதை வந்து சப்மிட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ கட் பண்ண அடுத்தது போலீஸ் ஸ்டேஷன் காமிக்கிறாங்க. அங்கே நம்ம ஹீரோயின் வரா. அந்த போலீஸ்காரருக்குலாம் நிறைய வாங்கிட்டு வந்து ஐஸ் வச்சு இந்த மாதிரி ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சிதா, அந்த ஸ்பையை வந்து கண்டுபிடிச்சிங்களான்ற மாதிரி கேட்கும்போது இல்லை மேடம் கண்டுபிடிக்கல, அவன் வந்து இந்த கொரியா நாட்டை விட்டு தப்பிச்சு போனாலும் போயிருக்கலாம், ஸோ என்ன பண்ணுறது, உங்களுக்கு வர நாளைக்குள்ளே ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும்னு கேள்விப்பட்டேன், சீக்கிரமாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி போலீஸ்காரர் சொல்லிட்டுறாரு. ஸோ கட் பண்ண அடுத்தது இந்த அசிஸ்டன்ட் பொண்ணை காமிக்கிறாங்க. அவ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பிளான் போடுறா. எப்படின்னா இந்த I1ன்ற மாதிரி ஒரு கம்பெனி சொல்லியிருந்தேன் இல்லையா, ரெண்டு கம்பெனிக்கும் நடுவில் இருக்கிறது. ஸோ அந்த கம்பெனியை எப்படியாவது விலைக்கு வாங்கிடலான்ற மாதிரி இந்த மாமாக்காரர் பிளான் போட்டு அவர் அஃபர் வச்ச காதலியோடைய அப்பா மூலமா இந்த I1 கம்பெனியோடைய ஓனரை மிரட்டி அவங்க வாங்கிக்கலாம்னு நினைப்பாங்க. ஏன்னா அப்படி வாங்கிட்டா இந்த கேஸ்ல வந்து அவங்க ஜெயிச்சிடுவாங்க. அதனால அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு என்ன பிளான் போட்டிருக்கான்னா, இந்த ஓனர் இருக்கார்ல I1 கம்பெனியோடைய ஓனர் வந்து இவர் தான், அவரை மண்டை கழுவி அந்த கம்பெனியை எப்படியாவது ஆப்பனண்டா வாங்க வைக்கலான்ற மாதிரி பிளான் போடுறா. ஸோ அதே மாதிரி நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து சார் நீங்க தான் I1 கம்பெனியோடைய ஓனரா, உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டேன், அது போக நீங்க கம்பெனியை விற்க போறீங்களாமே அப்படின்னதும் இதெல்லாம் உனக்கு யார் சொன்னா அப்படின்ற மாதிரி அவர் ஷாக்காகிறாரு. நீங்க கவலைப்படாதீங்க, அந்த அரசியல்வாதி இருக்கார்ல அவருக்கு நான் நெருக்கமானவன் தான், ஸோ நீங்க எங்ககிட்ட கொடுக்கறது மூலமா எனக்கு ரொம்பவே லாபம் அப்படின்ற மாதிரி நாசுக்கா சொல்லிட்டு போயிட்டான். அதாவது அரசியல்வாதினா அந்த மாமாவோடைய அஃபர் வச்ச பொண்ணுடைய அப்பா. ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டு போக கரெக்டாக நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு என்ன சார் கம்பெனியை விற்க போறீங்களா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. பேசி முடிச்சுட்டு இவா நைஸா அந்த ஓனர்கிட்ட என்ன சொல்றானா, இங்க பாருங்க எனக்கு வந்து ஆப்பனன்ட் கம்பெனியோடைய ஓனர் தான் கால் பண்ணியிருந்தாரு, அவர் வந்து உங்க கம்பெனி மேல இன்ட்ரெஸ்டடா இருக்கிறாராம். அது போக நீங்க உங்க கம்பெனியை இந்த டோடோ கம்பெனிக்கு மட்டும் வித்தீங்கன்னா அது மூலமா உங்களுக்கு ரொம்பவே நஷ்டம், அது போக ஏகப்பட்ட பிரச்சனையும் வரும் அப்படின்னு நைஸா மண்டை கழுவி டோடோ கம்பெனி வாங்க பிளான் போட்டிருந்த இந்த ஐ1 கம்பெனியை அப்படியே நைஸா ஆப்போனன்ட் கம்பெனி வாங்குற மாதிரி திருப்பி விட்றா. அப்படியே சீன் கட் பண்ணிட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷனை தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து அங்கேயே தங்கிட்டாங்க. ஏன்னா எப்போ வேணாலுமே அந்த ஸ்பை வந்து கிடைப்பான் இல்லையா, அதனால அப்படியே அங்கேயே தங்கி அங்கேயே தூங்கிட்டுறாங்க. அந்த டைம்ல அவளுக்கு ஒரு கனவு வருது. சின்ன வயசா இருக்கும்போது அவளுடைய அம்மா வந்து ஃபயர் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருப்பாங்க. ஸோ அதே நினைச்சு அவங்களுடைய பேரையே இப்போ வந்து சொல்லிட்டே இருக்கிறா. ஸோ இதை வந்து நம்ம ஹீரோ நோட் பண்றான். என்ன இவா தூக்கத்துலயும் பேசுறா போல அப்படின்னு சொல்லிட்டு சைடில் வந்து உட்காரும்போது இவனுக்கு வந்து இப்போ ஒன்று ஞாபகம் வருது. என்னன்னா இவன் கண்ணு தெரியாம இருக்கும்போது ஹீரோயின் வந்து இவன் கூட வேலை பார்த்துருப்பாங்க இல்லையா, அந்த டைம்ல கண்ணு தெரியாத ஹீரோ என்ன கேட்டிருப்பானா, இந்த மாதிரி நீ எப்படி இருப்பேன்னு பாக்குறதுக்கு எனக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்குது, நீ ரொம்பவே அழகா இருப்பியா இல்லைன்னா அசிங்கமா இருப்பியா அப்படின்ற மாதிரி கேட்கறான். நான் அழகாலாம் இருக்க மாட்டேன்ற மாதிரி சொல்ல, அப்ப நீ ரொம்பவே அசிங்கமா தானே இருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்ல இல்ல அந்த மாதிரி நான் சொல்ல வரலன்ற மாதிரி ஹீரோயின் சொல்லும்போது, அப்ப நான் உன்னுடைய மூஞ்ச தொட்டு பாத்துக்கலாமா அப்படின்னு கேட்பான். மூஞ்சையா, இல்ல இல்ல தொட்டு பார்க்க கூடாதுன்ற மாதிரி சொல்ல, அப்படின்னா நீ அசிங்கமா தான் இருப்ப அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு கிளம்பும்போது, இல்ல இல்ல அப்ப தொட்டு பாருங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க. உடனே கண்ணு தெரியாத ஹீரோவும் ஹீரோயினை அப்படியே தொட்டு பார்த்துருந்துருப்பான் மூஞ்ச. ஸோ இதெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டு நம்ம ஹீரோ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னா கண்ணை மூடிட்டு அப்படியே ஹீரோயினை தொட வந்துட்டு இருக்கிறான். டக்குன்னு ஹீரோயின் கண் முழிச்சு, என்னப்பா தம்பி நீனும் ஜெயிலுக்குள்ள போகணும் போல அப்படின்னு சொல்ல, உடனே ஷாக் ஆயிட்டு இல்ல இல்ல நான் அப்படி ஒன்றும் தொட வரல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறேன். அதான் பார்த்தாலே தெரியுதே, இன்னொரு வாட்டி என் மூஞ்சில கை வச்ச என் காலை உன்னுடைய மூஞ்சில வைப்பேன் அப்படின்ற மாதிரி மிரட்டிடுறாங்க. உடனே ஹீரோ சரி நீ ரொம்ப நேரம் இங்கே இருக்கல்ல, கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே அப்படின்னும் போது, என்னது ரெஸ்டா, அதெல்லாம் முடியாது, இந்த ஸ்பை வந்து எப்போ வேணாலுமே நமக்கு கிடைப்பான், நான் மூஞ்ச கழுவிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்றா. உடனே நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா அந்த செல்லுல வந்து அந்த ஸ்பை இருப்பான் இல்லையா, ஸோ இவன் தான் உண்மையான ஸ்பை, ஆனால் இவங்களுக்கு தெரியாதுல்ல. அவன்கிட்ட வந்து சார் நீங்க ஃப்ரீயா இருந்தா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னும் போது அவனும் இல்லை இல்லை எனக்கு தூக்கம் வருது அப்படின்னும் போது, சார் அப்படின்னா நீங்க என்கிட்ட எதையோ மறைக்கிறீங்களா, எங்களை வந்து அவாய்ட் பண்ண நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறான். உடனே அவரு கோவப்பட்டு எந்திரிச்சு, என்னப்பா அடி வாங்கணுமா, ஓவரா பேசிட்டு இருக்காத சரியா அப்படின்னும் போது தான் நம்ம ஹீரோ அவருடைய அந்த லென்ஸை வந்து நோட் பண்றான். என்ன சார் லென்ஸே இல்லாத கண்ணாடியை போட்டிருக்கீங்க அப்படின்னும் போது, நான் போடுவேன், இதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அந்த ஸ்பை வந்து தனாவட்டா திமிரா பேசிட்டு இருக்கிறான். ஸோ இது மூலமாகவும் நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. இப்போ கட் பண்ணா அடுத்த நாள் ஆகுது. ஸோ இன்னைக்கு 6 மணிக்குள்ள இவங்க வந்து அந்த ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணணும் இல்லையா, அந்த கேஸ் சம்மந்தப்பட்டது. அதனால எல்லாருமே ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃப்ரெண்டுக்காரன் எந்த ஒரு கஷ்டமும் படாம அந்த மாமா கொடுத்த பென்ட்ரைவை வச்சு ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி வந்து சப்மிட் பண்றான். கடைசியா நம்ம ஹீரோடைய டீம் வந்து சப்மிட் பண்ணுது. ஸோ நம்ம ஹீரோடைய டீம்ல தான் இப்போ நம்ம ஹீரோயினும் இருக்கிறாங்க. என்னப்பா இவ்வளோ லேட்டாக வந்து கொடுக்குறீங்க, இன்னும் ஒரு நிமிஷம் லேட்டாக இருந்தாலுமே இந்த ரிப்போர்ட்டை நான் வாங்கியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், சார் நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னதும் ரொம்பவே முக்கியமான மேட்டர்னா மட்டும்தான் நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் எதிர்பார்க்குறத விட இது ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்ல அப்படியே சீனு கட் ஆகுது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை வச்சு இவங்க வந்து ஃபைனலாக எத்தனை மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அடுத்த நாள் வந்து போட்டு காட்டுறாங்க. அப்படி போட்டு காட்டும்போது அதில் ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கிறான், 9வது நம்ம ஹீரோ இருக்கிறான். அதாவது கேஸை பற்றின ரிப்போர்ட்டில் அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய டீம் தான் டாப்பில் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ரிப்போர்ட்டும் இந்த கம்பெனி கலெக்ட் பண்ண ரிப்போர்ட்டும் சேமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி அவனை ஃபர்ஸ்ட் ரேங்கில் போட்டிருந்திருப்பாங்க. அது போக இந்த மாமா என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி இதுதான் ஃபைனல் ரிசல்ட், டாப் 8ல் இருக்கிறவங்க தான் இனிமேல் அடுத்த கட்ட இதுக்கு வந்து மூவ் ஆவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே இந்த மேனேஜர் வந்து யாரும் கவலைப்பட வேணாம், இது இப்போதைக்கான ரிசல்ட் தான், ஆனால் அந்த கேஸோட உண்மையான ரிசல்ட் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி பாயிண்ட்ஸும் மாறும் அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த மாமாவே இதை கேட்டு சாக்காயிட்டுறாரு. அதே டைம்ல நேற்று வந்து நம்ம ஹீரோ வந்து இந்த மேனேஜர்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லியிருந்திருப்பான்ல, அது என்ன பேசினான்றதை காட்டுறாங்க. அவன் என்ன சொல்லியிருப்பானா, இந்த மாதிரி அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு மாமா வந்து சப்போர்ட் பண்றாரு, அவர் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் அந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட சொல்லிடுறாரு அப்படின்னதும் இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு மேனேஜர் கேட்கும்போது, நீங்க வேணா பாருங்க, இப்போ அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய ரிசல்ட்டும் அந்த மாமா கலெக்ட் பண்ண ரிசல்ட்டும் கிட்டத்தட்ட சேமா இருக்கும், அது போக அவங்க பேசிக்கிறதையும் நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருப்பான். ஸோ அதனால தான் இப்போ அந்த மேனேஜர் வந்து மாற்றி சொல்றாரு. ஸோ அதனால அந்த மேனேஜரை கூப்பிட்டு, என்ன நீங்க சொல்றீங்க, டாப் 8 மட்டும் தானே செலக்ட் ஆனவங்க, இப்போ நீங்க மாற்றி பேசுறீங்களேன்னும் போது, இல்லை சார் எப்போதுமே ரூல்ஸை வந்து நான் மதிக்கிறவன், ஃபர்ஸ்ட் வந்த ஃப்ரெண்டுக்காரன் ஏதாவது ஃபோர்ஜரி பண்ணி கூட டாப்ல வந்திருக்கலாம்ல, ஸோ ரிசல்ட் வரட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர்கிட்டே பேச அவர் வந்து பார்த்தீங்கன்னா செம டென்ஷன்ல போயிட்டுறாரு. அவர் போனதுக்கப்புறம் அந்த மேனேஜரும் திட்டு திட்டுன்னு திட்டுறான், இவன் என்ன பெரிய இவனா, இவன் எனக்கு ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கிறான் அப்படி இப்படின்ற மாதிரி திட்ட. இப்போ அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அடுத்தது இந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய டீமை தான் காட்டுறாங்க. அவன் நம்ம ஹீரோடைய டீமை பார்த்து, என்னப்பா தம்பி தோத்துட்டீங்களா, உங்களுக்கு தேவைதாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லி கிண்டல் அடிச்சுட்டு போறான். ஸோ இதனால நம்ம ஹீரோடைய டீம் ரொம்பவே சோகமா உட்காந்துட்டாங்க. அப்பதான் அவங்க என்ன பிளான் போடுறாங்கன்னா, இன்னும் வந்து கேஸ் முடியல, அந்த ஸ்பை வந்து கண்டுபிடிக்கல, இப்போ கூட நம்ம கண்டுபிடிச்சாலும் கோர்ட்ல நம்ம சப்மிட் பண்ணி நம்ம முடிவை மாத்தலாம் அப்படின்ற மாதிரி இவங்க இங்க வந்து பயங்கரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே டைம்ல ஃப்ரெண்டுக்காரனோட டீம் அவங்க ஜெயிச்சிட்டாங்களே, அதனால கிளப்ல இருந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே சீன் கட் பண்ணிட்டு நம்ம டோடோ கம்பெனியோடைய ஓனர் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கதான் அந்த அரசியல்வாதியும் இருக்கிறான். அது போக அந்த மாமாவும் அவருடைய கள்ளக்காதலி கூட அந்த இடத்துக்கு வராரு. ஸோ ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு எதுக்கு இன்வைட் பண்ணியிருப்பாங்கன்னா, ஐ1 கம்பெனியை வந்து இவங்க வாங்க போறாங்க இல்லையா, அதுவும் இந்த அரசியல்வாதியோடைய உதவியில தான் வாங்குறாங்க. அதனால இந்த ஓனர் வந்து ஐ1 கம்பெனி நமக்கு வித்துருவான்ல, அதுக்கப்புறம் நம்ம இந்த கேஸ்ல ஜெயிச்சிடலாம்ல அப்படின்னு அரசியல்வாதி கிட்ட கேட்கும்போது, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நான் பேசி வச்சுட்டேன், கண்டிப்பா அந்த கம்பெனி நமக்கு தான் அப்படின்னு இவங்க பேசிக்கிறாங்க. ஆனா ஐ1 கம்பெனிக்காரன் வேற ஒருத்தங்க கிட்ட அவனுடைய கம்பெனி வைக்க போறான்றது உங்களுக்கு தெரியல. அது போக இந்த மாமா தான் இதுல வந்து நிறைய உதவி பண்ணியிருக்காருன்ற மாதிரி அவரையும் வீட்டுக்கு இன்வைட் பண்ணி வாங்க எல்லாரும் சாப்பிட போலாம் அப்படின்னு இந்த ஓனர் சொல்ல மாமாவே சாக்காயிட்டாரு. என்னடா இது, எம்ப்ளாயி கூடலாம் உட்காந்து சாப்பிட மாட்டாருன்னு சொன்னாரு, இப்போ என்ன கூப்பிடுறாரு அப்படின்னு சாக்காக, பரவாயில்ல வா, நீ தானே நம்ம கம்பெனியோடைய லாயர், நம்ம கேஸ் ஜெயிக்கிறது உன்னுடைய கையில தானே இருக்குது, அது போக ஐ1 கம்பெனியையும் வாங்க நீயும் உதவி பண்ணியிருக்கேன்னு கேள்விப்பட்டேன், வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாமாவை இவங்க கூட உட்காந்து சாப்பிட அலோவ் பண்றாரு. ஸோ மாமாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், எப்படியோ நம்ம சாதிச்சிட்டோன்றான்ற மாதிரி. ஆனால் இவங்களுக்கு தெரியாது அந்த ஐ1 கம்பெனிக்காரன் இவங்களை ஏமாத்த போறான்றது. ஸோ கட் பண்ணா நம்ம ஹீரோடைய டீமை தான் காட்டுறாங்க. அவங்க அந்த ஃபுட்டேஜை வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ஹீரோயின், என்னடா அந்த ஃபுட்டேஜை பார்த்துட்டு இருக்கிற, 100 தடவைக்கு மேலே இதை பார்த்துட்டியே அப்படின்னதும் நம்ம ஹீரோவுக்கு அந்த இப்போ ஜெயிலில் கிடக்கிறவன் மேலே சந்தேகம் இருக்கும் இல்லையா, அவன் தான் இந்த ஸ்பையா இருப்பானோன்ற மாதிரி. அதனால அந்த ஃபுட்டேஜை வந்து பார்த்துட்டே இருக்கிறான். பார்த்துட்டு அப்போ தான் அவனுக்கு ஒரு ஐடியா வருது. அவனுடைய டீம்மேட்டை பார்த்து இந்த மாதிரி அந்த குண்டா இருக்கிறவனுடைய வாய்ஸ் மட்டும் எனக்கு தெரிஞ்சா போதும், ஏன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறவனுடைய வாய்ஸ் வந்து நான் நல்லா கேட்டு மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ அந்த குண்டனுடைய வாய்ஸ் மட்டும் மேட்ச் ஆச்சுன்னா அவன் தான் இவன், இவன் தான் அவன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு நம்ம எங்கடா போவோம் அப்படின்னு அவங்க கேட்கும்போது அப்போ தான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ரெக்கார்டில் பார்க்குறாங்க. அந்த குண்டா இருக்கிறவன் கீழே விழும்போது நிறைய பேர் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த ரெக்கார்டில் இவனுடைய வாய்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம தேடலாம் அப்படின்னு சொல்லி கம்பெனியில் ஒரு பொண்ணு வந்து அதை ரெக்கார்ட் பண்ணியிருந்திருப்பா சைடில் இருந்து. ஸோ அதை அவட்ட பேசி அந்த ஃபுட்டேஜை வந்து இவங்க வாங்குறாங்க. ஸோ அதில் அந்த குண்டை வந்து பேசுகிற சவுண்ட் வந்து ஹீரோக்கு கேட்குது. அப்படி கேட்கறது மூலமா இவன் தான் அந்த ஜெயிலில் இருக்கிறவன் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. உடனே போலீஸ் கிட்ட இதை பத்தி இன்ஃபார்ம் பண்ண போலீஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, தம்பி அவனை ரிலீஸ் பண்ணிட்டோமே அப்படின்னதும் ஐயோ அவன் தான் உண்மையான அந்த ஸ்பை அப்படின்னு சொல்லி இவங்க அந்த ப்ரூஃப் எல்லாம் அனுப்புறாங்க. உடனே போலீஸும் அவனுடைய அட்ரஸை வந்து ஹீரோக்கு அனுப்பி விடுறாங்க. ஏன்னா ஹீரோடைய டீம் தான் அந்த அட்ரஸ்க்கு பக்கத்துல இருக்கும், அதனால அனுப்பி விட்டு நீங்க முன்னாடி போங்க நாங்க வரோம் அப்படின்னு சொல்லி வேகமா அனுப்பிவிட அதே டைம்ல இந்த ஸ்பையை காட்டுறாங்க. அவன் வீட்டுக்குள்ள வரான். வீட்டுக்குள்ள பார்த்தா நிறைய எக்ஸசைஸ் பண்ற மிஷின் மாதிரி இருக்குது. அது போக ஒரு கண்ணாடியை நகர்த்திட்டு பார்த்தா உள்ள ஏகப்பட்ட பணம், சூட் கேஸ் ஃபுல்லா எல்லாமே அந்த ஆப்பனன் கம்பெனி கிட்ட இருந்து வாங்கினது. ஸோ அதை எடுத்துட்டு தப்பிச்சு போலான்னு போகும்போது கரெக்டா ஹீரோடைய டீம் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்புறம் என்ன, சேசிங் தான். அவனை பிடிச்சி துரத்த ஆரம்பிக்கிறாங்க. அவனும் பாத்தீங்கன்னா ஒரு முக்கில் வந்து வசமா மாட்டிக்கிறான். இருந்தாலும் ஒரு கட்டையை எடுத்து ஒழுங்கா என்னை விட்டு தள்ளி போயிருங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்னு நம்ம புது பொண்ணே மிரட்டிட்டு இருக்கிறான். பட் ஆக்சுவலா இவன் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸை சேர்ந்தவான்றது இவனுக்கு தெரியாது இல்லையா, ஒரே அடி தான் மட்டையாக்கிட்றா. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம பசங்க சாக்காகிறாங்க, என்னடா இவா இப்படி அடிக்கிறான்ற மாதிரி. எல்லாம் ட்ரைனிங் தான் அப்படின்னு சமாளிக்க உடனே அவனை வந்து வசமா பிடிச்சிட்றாங்க. கட் பண்ணா இப்போ கோர்ட்ல காமிக்கிறாங்க. இப்போ தான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது போல. ஸோ நம்ம கம்பெனியோடைய லாயரான இந்த மாமாக்காரரும் ஆப்பனன் கம்பெனியோடைய லாயர் வந்து இவர் தான். ஸோ இவரும் ரெண்டு பேரும் வர நம்ம ஆட்கள் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க, ஐ1 கம்பெனியை நமக்கு தான் சைன் பண்ண போறாங்கன்ற மாதிரி. ஆனா அதே டைம்ல இந்த சைடு ஐ1 கம்பெனியை காமிச்சா அவரு அந்த ஆப்பனன் கம்பெனி கூட சைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் தெரியாத இந்த மாமாக்காரர் ரொம்பவே சந்தோஷமா இருக்க இந்த வில்லனுக்கு வந்து இது தெரிஞ்சு போயிருது. ஏன்னா இவன் தானே ஓனருடைய பையன். அவன் நம்ம மாமாக்காரருக்கு கால் பண்ணி, யோ அந்த கம்பெனி நமக்கு தானேயா கிடைக்கும்னு சொன்னேன், ஆனா அவன் ஆப்பனண்ட்டுக்கு சைன் பண்ணிட்டாயா, பார்க்கலையா, இன்னையோட உன் வேலை போயிரும், ஒழுங்கா அந்த கேஸ்ல ஜெயிக்கல அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சத்தம் போட அவ்வளவுதான் அந்த மாமாவே மிரண்டு போயிட்டாரு. அதே டைம் இந்த கோர்ட்ல ஹியரிங்கும் ஸ்டார்ட் ஆக ஒருவேளை ஐ1 கம்பெனி இவங்களுக்கு வந்திருந்தாவது அவங்க ஆப்பனண்ட்டுக்கு எதிராக சாட்சி சொல்லுவாங்க. இப்போ இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா, அதனால ஆப்பனண்ட் லாயர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அந்த டோடோ கம்பெனி எங்களுடைய பேட்டனை திருடி அவங்களுடைய கம்பெனிக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கான ரிப்போர்ட்டை வந்து அவங்க கம்பெனியில் வேலை பார்க்குற ஒருத்தனே எங்களுக்காக காப்பி பண்ணி கொடுத்தான் அப்படின்ற மாதிரி அதை சப்மிட் பண்ண உடனே நம்ம லாயரான இந்த மாமாக்காரர் இருந்துருச்சு, நாங்கள் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணல, எங்கள் ரிப்போர்ட்டரை அவர் வந்து ஸ்பையாக யூஸ் பண்ணியிருக்கிறாரு, அவர் நிறைய காசு கொடுத்துருக்கலாம், அதனால அவன் அப்படி எழுதி கொடுத்துருக்கலாம், ஏன்னா அவன் செத்து போனதா நினைச்சோம், ஆனால் அவன் உயிரோட தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஃபுட்டேஜை வந்து பென்ட்ரைவில் கொடுக்க உடனே ஆப்போனண்ட் லாயரும் ஓகே அவன் சாகலைன்னா என்ன, அவன் ஏமாத்திருக்கலாம், ஆனால் அவனுக்கு நாங்கள் தான் காசு கொடுத்தோன்றதுக்கு உங்களுக்கிட்ட ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ஜட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டான கேள்வி தான், உங்ககிட்ட ஏதாவது வேற சாட்சி இருக்கா அப்படின்னு மாமாவை பார்த்து கேட்க அவ்வளோதான், அவர்கிட்ட எதுவுமே இல்லை. ஸோ தோக்க போகிறாங்க, எந்த ஒரு சாட்சியும் இல்லாததால் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்க வரும்போது கரெக்டாக நம்ம ஹீரோ என்ட்ரி கொடுக்குறான். போலீஸோட அந்த ஸ்பையும் கூட்டிட்டு வரான். அங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இவன் தான் அந்த ஸ்பை, குண்டா இருந்தவன் இப்படி மாறி இருக்கிறான் அப்படின்னு சொல்ல இதை பார்த்தா அந்த ஆப்போனட் லாயரும் சாக்காக இவன் எப்படா கண்டுபிடிச்சிங்கன்ற மாதிரி அதோட பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் வந்து முடியுது. ஸோ செமையாக இருந்துச்சுல. அது போக நீங்கள் வந்து சீக்கிரமாக அப்லோட் பண்ண சொல்லியிருக்கிறீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு 2 எபிசோட் வந்து கவர் பண்ணுறேன். நீங்களும் உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் வந்து இப்படி தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. கண்டிப்பாக அந்த சீரிஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். போக போக இன்னுமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.